கோவிட் பத்தொன்பது கொரோனா கொடூர கொள்ளை நோய் குறித்து இன்று நான் தாக்கல் செய்த ரிட் மனு நீதியரசர் சுப்பையா, நீதியரசர் பொங்கியப்பன் அமர்விலே வந்தது. நான் நேற்றே ஆணை பிறப்பித்திருக்கிறேனே என்று சொன்னார். நான் சொன்னேன், கடந்த ஒன்பதனாயிரம் ஆண்டுகளாக சிக்ஸ் பிசி சிக்ஸ் தௌசண்ட் பிசியிலிருந்து ஒன்பதனாயிரம் ஆண்டுகளாக கொடூரமான தொற்று நோய்கள், இப்படிப்பட்ட தொற்று நோய்கள் மக்களை பாதித்து வருகின்றன. இது இருபதாவது தொற்று நோய். மக்கள் மிகவும் அச்சத்தில் இருக்கின்றார்கள். கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் அக்ரிகேட்டர்ஸை வச்சு ஸ்விக்கி போன்ற இந்த பொருட்களை வீட்டுக்கு வாங்கி கொண்டு செல்ல முடிகிறது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் பொருட்கள் கொடுக்கிற பொழுது நூற்றி நாற்பத்தி நாலு இருக்கிற காரணத்தால் நீங்கள் ஒரு மணிக்குள் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதை நான்கு மணி வரை அதை நீட்டிக்க வேண்டும் என்று கேட்டேன். இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலான்னு நான் ஆர்டர்லேயே போட்டிருக்கிறேன்னு சொன்னார். நான் அந்த ஆர்டரை படித்தேன். பொதுவாக நாலு மணி வரைக்கும் கொடுக்கலாம் என்று சொல்லி நீங்கள் உத்தரவிட்டால் அது உதவியாக இருக்கும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று சொன்னேன். மூணு மணி வரை பரிசீலிக்கலாம் என்பதை கூறினார். அதோட முடிஞ்சது.
சார், கொரோனா வந்து ஒரு பணக்காரருக்கு வரக்கூடிய நோய் வந்து ஏழைகளுக்கு வராது அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இது மாதிரி ஒரு தவறான கருத்தை யாரும் சொல்ல முடியாது. எல்லா மக்களுக்கும் வருது. இது உண்மை. ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லை, மனித குலத்துக்கே வருகிறது. உலகத்திலேயே அப்படி பார்க்க போனால் அமெரிக்காவிலும் பாதிப்பு இருக்கிறது, ஏழ்மையான நாடுகளிலும் பாதிப்பு இருக்கின்றது.
சார், இன்னும் மூன்று நாட்கள்ல வந்து இந்த கொரோனா பாதிப்பு பூஜ்ஜியமாகும் அப்படின்ட்டு முதல்வர் ஒரு கருத்து வச்சிருக்காரு.
அவர் வச்ச கருத்து பூஜ்ஜியமாயிரும்.